Blacky ஸ்டாரை பத்தி நாம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அதாவது இப்போ பாத்தீங்கன்னா ஃபேமஸான ஒரு யூடியூப் சேனல்ல Blacky Star பத்தி பேசியிருப்பாங்க. அது என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். Blacky Star இந்த பெயர் ரொம்ப பரிச்சயமானது யூடியூபுக்கும் இன்ஸ்டாவுக்கும். ஏன்னா டிஃப்ரெண்டான வேடங்களை வந்துட்டு கிளாஸ் எடுப்பா, அப்படி நிறைய டான்ஸ் ஆடுவாரு. அவர் டான்ஸை கலாய்ப்பாங்க, நிறைய கமெண்ட் போடுவாங்க. அதுக்கு மனுஷன் உட்காந்து ஒவ்வொருத்தருக்கும் ரிப்ளை பண்ணிட்டு இருப்பாரு. சில சமயத்துல என்ன நீங்க தேவையில்லாம ரிப்ளை பண்றீங்கன்னும், அவரோட வீடை பார்த்து நிறைய பேர் என்ன உங்க வீடு இப்படி இருக்குன்னும் சொல்லும்போது, எங்க வீடு இப்படிதான் அப்படின்னு அவங்களுடைய வீடை விட்டு கொடுக்காம பேசுவாரு. அவருடைய சூழ்நிலை அண்ட் அவர் பேசும்போது பிஹேவியர்ஸ்ல ஒரு அழகான பெண்மை தன்மை இருக்கும். அதை நிறைய பேர் கமெண்ட் பண்ணும்போது அதுக்குமே போல்டா ரிப்ளை பண்ணுவாரு. நாமளே ஜென்ரலா யூடியூப் இன்டர்வியூலாம் பார்த்துருப்போம். நிறைய பேர் பேச வருவாங்க. நிறைய பேர்கிட்ட பணிஞ்சுமே இந்த ஆங்கர்ஸ் பேசுவாங்க. இவர மாதிரி யாராவது போயிட்டா ரொம்பவுமே தேவையில்லாத தவறான கேள்விகள்லாம் கேட்க அதுக்குமே ப்ராப்பரா ரிப்ளை பண்ணக்கூடிய ஒருத்தரா இருப்பாரு. சொல்ல போனோம்னா இந்த மனுஷன் வந்து எந்த விஷயத்துல பெஸ்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டீச்சிங்ல ஒரு பெஸ்டான டீச்சரும் கூட. இவருக்கு எந்த அளவுக்கு தன்னை தானே வந்து பிரபல்யமா காட்டிக்கிறது பிடிக்குமோ அதுக்கு ஈக்குவலா குழந்தைங்களுக்கு பாடம் எடுக்கிறது அப்படின்றத ப்ராப்பரா பண்ணிட்டு இருப்பாரு. காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் அதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்க எல்லா குழந்தைங்களுக்கும் இல்ல நிறைய பேருக்கும் ஹெல்ப் பண்ற விதமா கிளாஸஸ் எடுக்கிறதா இருக்கட்டும். இவரோட டான்ஸ் நிறைய பேருக்கு தெரியும். ஆனா இவர் கிளாஸ் எடுக்கிறது பாதி பேருக்கு தான் தெரியும். ஸோ இவரை ஃபுல்லா புரிஞ்சுக்கணும்னா அவருடைய பர்சனல் லைஃபா இருக்கட்டும் எல்லாத்தையும் தெரிஞ்சவங்களால மட்டும்தான் அணுக முடியும். ஏன்னா கொரோனா காலகட்டத்தில் இவர் மேரேஜ் பண்ணிக்கிறாரு. மேரேஜ் வந்து ஒரு வருஷத்துலேயே டிவோர்ஸ்க்கும் போகுது. அந்த டைம்ல ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. ஒன்று இவருக்கு வந்து நெகட்டிவான ஃபேம் நிறைய இருக்கு. ரெண்டாவது வந்து இவரை வந்து நிறைய பேர் ரிஜெக்ட் பண்றாங்க, ஹர்ட் பண்றாங்கன்றனால. பட் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் தாண்டி எல்லாருடைய இயல்பையும் ஏத்துக்கிற ஒரு பக்குவம் இருக்கு இல்லையா? அந்த ஒரு விஷயம் தான் அழகானது. ஏன்னா இவருக்கும் இவங்க அம்மாவுக்குமான அந்த பாண்டிங்ன்றது ரொம்ப அழகா இருக்கும். அம்மாவுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு நபர். ஒரு குட்டியான பொட்டிக் அவங்க ஊர்ல வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அது போக மனுஷன் நிறையவே வந்து மெனக்கெட்டுட்டு எஃபர்ட்லாம் போடக்கூடிய ஒருத்தர். இவருடைய சிரிப்பு, இவர் பேசுற விதம் அது நிறைய இடங்கள்ல வெள்ளந்தியாவும் இருக்கும், அப்பாவித்தனமாவும் இருக்கும். அது மட்டும் இல்லாம இவர் வந்துட்டு சோஷியல் இஷ்யூஸ்லயும் நிறைய பேசியிருப்பாரு. ஜோதிகா இஷ்யூல அவங்க ஏன் வந்துட்டு இப்போ இருக்க இடத்த வச்சு அவங்க கூட பணம்லாம் செலவு பண்ணி ஒரு ஸ்கூல் கட்டலாமேன்னு கேட்டதா இருக்கட்டும். அதே மாதிரி எங்ககிட்ட எல்லா கேள்வியும் கேட்குறீங்க, பணம் படைச்சவங்க பெரிய ஆட்கள் ஃபேம்ல இருக்கவங்க கிட்ட அமைதியா தானே பேசுறீங்கன்னு ஆங்கர்ஸ் கிட்டேயே கொஸ்டின் கேட்கறதா இருக்கட்டும். குறிப்பா பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல அந்த எஜுகேஷன் முக்கியம் இல்லைன்னு பேசினதுக்காக ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா, சம்மந்தமே இல்லாம நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி ஜோவிகாக்கெல்லாம் பேசினப்ப, ஷகிலா மேமே வந்து பேசுறது தப்புன்னு பேசினதா இருக்கட்டும், ஒவ்வொன்றுமே அந்த இடத்துல வந்து பேசு பொருளாக தான் இருந்திருக்கு. அதை இவர் கேள்வியும் கேட்டிருக்காரு. அண்ட் மோர் ஓவர் எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் வர்றாங்க. இவங்க ஒரு விதத்துல கஷ்டப்பட்டு நிறைய கிண்டல் கேலி எடுத்துட்டு வராங்க. சில சமயத்துல தாமரை அவங்க கலாய்க்கிற மாதிரி ஏதாவது பேசினாலும் சரி, ஏதோ ஒரு விஷயம் பண்ணாலும் சரி, ஒரு வாட்டி மீட் பண்ணும்போது நீ எல்லாம் ஈஸியா வந்துட்டேன்னு தாமரை சொன்னதுக்கு இவர் அதை ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டாரா, நம்ம வந்த வேலையை முடிச்சிடலான்னு. அடுத்ததா முக்கியமான விஷயம், இவரை வந்துட்டு ஒரு வாட்டி அனுராதா மேம பார்க்க போகும்போது அவங்க கண்டுக்கவே இல்லை, பெரிய ஆள் மாதிரி காட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டதும் இருக்கு.
ஸோ ஃபேமான நபர்கள் அப்படி இருக்கிறத வந்து வெளியில வந்து சொல்றது இருக்கு இல்லையா, அவங்க அவ்வளோ பெரிய இடத்துல இருக்காங்க அப்படின்லாம் இல்ல. எல்லாருமே மனுஷங்க தான். எதார்த்தமா வெள்ளந்தியா இருக்கிறது ஒண்ணும் தப்பு இல்லன்ற மாதிரி இவர் பேசின விதங்கள் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. இப்ப சிங்கிள் பசங்க ஷோல செம்மையா பண்ணிட்டு இருக்காரு. இவருடைய குட் சைடு எல்லாமே வந்து சிங்கிள் பசங்க மூலமா வெளியில தெரியுது. அவரை திட்டினவங்க யாருமே இப்ப பெருசா திட்டுறதில்ல. ரீசன் என்னன்னா, ஒருத்தர் அடையாளப்படுத்துற விதம் யூடியூப்ல, இன்ஸ்டால அவரை நிறைய பேர் பாக்குற விதத்துல நிறைய பேசினாங்க. இப்ப விஜய் டிவில அவரை காட்சிப்படுத்துறது வந்து அவருடைய குட் சைடை காட்டுற மாதிரி இருக்கு. ஸோ அதனால நல்லா போயிட்டு இருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.